ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வராங்க.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து இங்க வந்து குட்டிகள் வாங்க வேண்டிய ஒரு ஆர்வம் என்ன உங்களுக்கு?
நாங்கள் வருஷ வருஷம் இங்கே வந்து வாங்குவோம்.
ஓ, இப்போ
பக்ரீத்துக்கு ஒரு வருடம் ஒரு வருடம் வளர்த்தி அதுக்கப்புறம் பெருசானதுக்கப்புறம் விற்போம்.
இப்ப பக்ரீத் முடிஞ்சிட்டு வந்து வாங்கியாச்சு. அப்ப ஏற்கனவே எவ்வளவு குட்டிகள் வளர்த்தீங்க?
பக்ரீத் இருபது குட்டி வாங்குங்க.
அது ஓரளவு நல்ல விலைக்கு வித்தாச்சா? அப்படி
ஒவ்வொன்றும் இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
வாங்கின விலை
வாங்கினால ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஆறாயிரத்தி இரநூத்தம் வாங்கி ஜோடி ஐம்பதாயிரத்துக்கு வித்துருக்கீங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு குட்டி ஒன்று. ஆமாங்க,
இப்போ எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
பதிமூணு குட்டி வாங்கியிருக்குதுங்க.
ரைட். இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒரே ரேட்டு தானா? ஒரே வியாபாரிட்டு வாங்குனீங்களா? வேற வேற ஆள்கிட்ட வாங்குனீங்களா?
இல்லை இல்லை, இந்த ரெண்டு குட்டி மட்டும் வேற ஒருத்தர் வாங்க, மீதி எல்லாம் ஒருத்தர்கிட்டே வாங்கினதுதாங்க.
சரி, அது ரெண்டு ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது ரெண்டும் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கணுங்க. இதெல்லாம் அப்படியே ஒன்பதாயிரத்தி எழுநூற்றம்பது
ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஒரு குட்டி.
எழுநூற்றம்பது ஒரு குட்டி. ஒரு குட்டி குட்டிகளோட வளர்ச்சி நல்லா இருக்குது.
ம்,
கொம்பு கொம்பு உருவி விட்டு வளர்த்தணும்னா உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். அதனால இதை வாங்கி வளர்த்துறோம். இது கலர் நல்லா இருக்குது, அதனால எல்லாத்துக்கும் பிடிக்கும். மக்கள் விரும்பி வாங்குறாங்க.
வாங்களோ.
எங்கள் ஏரியாவில் இந்த குட்டி இல்லை. எங்கள் ஏரியாவில் ஒரே நேரமாக அந்த ஒரே ரெட் கலராக மட்டும்தான் இருக்கும். இந்த குட்டிகள் வராது.
சரி அண்ணா, எந்த ஊர் வியாபாரிண்ணா?
அதனால இதை
பரமக்குடிண்ணே.
பரமக்குடி.
ஆமாங்கண்ணே.
எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
எட்டயபுரம், சமயபுரம், கர்நாடகா, ஆந்திரா.
ம், ஏ அப்போ அவ்வளோ தூரம் போவீங்களா?
ஆமாண்ணே. ஆமாண்ணே. பாம்பு கோயில் இந்த மாதிரி சந்தையெல்லாம் போவோம்.
ஆ, வா. அப்போ வீட்டில் இருக்க மாட்டீங்க.
பரம பரம் பரம வீட்டில் இருக்குல்ல, வாரத்துக்கு எல்லா சந்தைக்கும்.
சரி, இன்னைக்கு எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி நாலு குட்டி கொண்டு வந்திருக்கண்ணே.
எல்லாமே இந்த குட்டிகள் தானா? இது என்ன ரகம்?
ஆமாங்கண்ணே. என்ன வந்து நம்ம நாட்டு ரகம், நம்ம நாட்டு ரகம்
ஆ, செம்மறியில நாட்டு ரகம். மூணு எல்லாமே பொட்டை குட்டிகளா கடா குட்டிகளா?
எல்லாமே கிடா குட்டிண்ணே.
கடா குட்டிகள். என்ன இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்? அதெல்லாம்
எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு நாள் குட்டிண்ணே.
எழுபத்தஞ்சு நாள் கரெக்டா சொல்றீங்களே. சரி, என்ன விலைன்னா சொல்றீங்க?
பதினொன்றரை கரெக்டாக பன்னெண்டரை சொல்லி பதினொன்றரை முடிச்சிடலாம்.
பன்னெண்டரை சொல்றீங்க. பதினொன்றரை வந்தா கையில கொடுக்கலாம்.
ஆ பதினொன்று எண்ணூறு இந்த மாதிரி கொடுத்துடலாம்.
என் என்ன விலைக்கு கேட்குறாங்க மக்கள்?
நீ யாரும் கேட்கல.
இன்னைக்கு விற்பனை எவ்வளவு குட்டிகள் ஆயிருக்கப்போ
ஒரு இருபத்தஞ்சி குட்டிகள் இருக்குது, முப்பத்தெட்டு குட்டிகள் இருக்குது.
கிடக்கு? நைட்டு ஆல்ட்டா காலையிலையா கிளம்புறீங்களா?
இல்லை, இப்போ ஏற்றிடும் சமயபுரம் ஏற்றுவோம்.
அடுத்து சமயபுரமா வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், வாங்கியிருக்கிறேன்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா ஆட்டுக்கு காய் யாருக்கு நம்ம அங்குள்ள ஆடுலாம் கொஞ்சம் சின்ன ஆடுகளாக இருக்குமா, அதான் இங்கே உள்ள கொடி ஆடு கொஞ்சம் உயரம் இருக்கும், அதுக்காண்டி இங்கே வந்திருக்கு.
ஆட்டுக்கு. எப் சரி. ம் ம் இல்லை, இவ்வளோ ஆடுகள்ல இந்த ஆடை தேர்ந்தெடுத்திருக்கீங்களே, இதுல அப்படி என்ன?
ஏன்னா இன்னும் பல்லே போடலை.
ஓ, பல்லே போடல.
ஆ, பல்லே போடலை.
ரைட்டு. ஆ, வேற?
அதான் இன்னும் வளரும், இன்னும் ஒரு ரெண்டு அடிக்கு வளரும். கலர் இது புளியம்பொருள் இருக்கு. ஏன்னா இருபத்தி ரெண்டு சொன்னாங்க, ஒரு பதினேழுக்கு முடிச்சிருக்கு.
சரி, பதினேழு.
திருப்பி நம்மகிட்ட இருபத்தஞ்சு கேட்காங்க, இருபத்தி ரெண்டு கேட்டிருக்காங்க.
ஓ, நீங்க பதினேழுக்கு வாங்கி இருபத்தி ரெண்டு கேட்காங்களா?
கேட்க.
அண்ணா, மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
பதிமூணு குட்டி வாங்கியிருக்கு.
பதிமூணு குட்டி. எங்க இருந்து வாரீங்க?
ஆமாம்,
எப்படி, எந்த ஊரு?
பாபநாசம் பக்கம் ஆம்பூர்ல இருந்து வரோம்.
பாபநாசம் பக்கம் ஆம்பூர்.
ஆம்பூர்.
எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் ஒரு ஏழு பேர் வந்தோம்.
ஏழு பேர். ஒன்னு ரெண்டு நாலு அஞ்சு ஆறு குட்டி பார்க்க போயிருக்காங்களோ?
ஆமாம், பார்க்க போயிருக்காங்க.
எல்லாமே கிடா குட்டிகள் தானா?
எல்லாம் கடா குட்டிகள்.
ம், நல்ல நல்ல குட்டியா தேர்வு பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
என்ன தேவைக்காக நான் வாங்கியிருக்கீங்க?
இது வளர்ப்புக்கு
இந்த குட்டிகளை வாங்கினது எத்தனை மணிக்குண்ணே?
வந்தோம். காலையில் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு வந்தோம்.
ஆ
பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு சாப்பிட்டு அதெல்லாம் வந்து சந்தைக்குள்ளே வந்தோம்.
ஆ
ரேட்டு தான் கூடுதலாக இருக்குது.
ரேட்டுன்னா இது ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஜோடி வந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு இப்படி கண்டு கண்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஏன் இந்த செம்மறி குட்டியை செலக்ட் பண்ணியிருக்கீங்க, வெள்ளாட்டு குட்டி வாங்காம?
செம்மறி குட்டினா வளர்த்து இந்த நோம்புக்கு கொடுக்கறதுக்கு அடுத்த வருஷம் நோம்புக்கு வந்து ஏன் வளர்க்க நம்ம வளர்க்கறதுக்கு ஆ ஆமாம், பால் கறி திறமையா இருக்கும்.
ஓ, அடுத்த வருஷம் நோம்புக்கு. இந்த வருஷம் நோம்புக்கு வளர்த்தீங்களா? வளர்த்து லாபமா இருக்கா? ம்
நோய்கள் கொஞ்சம் வராது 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 வராது.
நோய் வராதுண்ணே? ம். கோயில் மதுரை அழகர் கோயில்.
மருத அழகர் கோயில்.
சரி, எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
வந்து முப்பது முப்பத்தி மூணு குட்டி வாங்கியிருக்கேன்.
முப்பத்தி மூணு குட்டி.
ஆமாம்.
எல்லாமே செம்மறி குட்டி. இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்ண்ணே?
இது வந்து அவ்வளோதான், ஒன்றரை மாதம் குட்டிருக்கேன்.
ஆ, என்ன தேவைக்காக நான் வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்காக வாங்கியிருக்கேன்.
வளர்ப்புக்குன்னா வெள்ளாடு வாங்காம இதை செலக்ட் பண்ணிருக்கீங்களே?
ஆமாம்.
இல்ல இது நல்லா வளருமா, நல்லா லாபம் கொடுக்குமா?
இது நம்ம வெள்ளாடு வந்து நம்ம அது நான் அதே வெள்ளாடு தான் விளாடலாமா, அதை குட்டி போட்டு பார்க்கலாம்.
வெள்ளாட்டை விட அதான் கேட்குறேன். ம் ம்.
இது வந்து அப்புறம் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா மாற்றி விட்டுருவோம்.
ஓ ஓ ஒரு லாபம் கிடைச்சா மாத்தி விட்டுருவீங்க.
ஆ மாற்றி விட்டுருவோம்.
என்ன அந்த ஆறு மாசம் கணக்கு?
அவ்வளோதான் மேய்க்க முடியும். அதுக்கு மேலே கடை பெருசாயிரும்.
ம் ம் எல்லாம் மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல்
திருமங்கலம் சந்தை, வாடிப்பட்டி சந்தை அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து வாங்கியிருக்கீங்களே, அதாங்க.
இங்கே தான் இந்த கலர் குட்டி கிடைக்குது.
ஓ ஓ இருக்குமோ அப்படிங்களா?
அங்கே அந்த வந்து பட்டணம் குட்டி கிடைக்குது. இது நல்லா நாட்டுக்குட்டினாலும் நல்லா
ம். இது ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது இப்போ?
சோடி வந்து பன்னெண்டு ரூபான்னு போகுது. அது அதனால பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பன்னெண்டு ரூபான்னு வாங்கினோம்.
சரி, பன்னெண்டு ரூபா. ஆறு மாசம் வளர்ப்பு.
ஆ வளர்ப்பு
ம், ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா? நிறைய பேர்
வந்து குட்டி சாகாமல் இருந்துச்சுன்னா லாபம், செத்துச்சுன்னா நட்டம்.
ஆ ஆ உங்களை மாதிரி வளர்ப்பாளர் சொல்றத சிலர் வந்து கதை விடுதாங்க அப்படின்றதாங்க மெசேஜ்ல.
அப்படி சாகாமல் இருந்துச்சுன்னா லாபம் தான், செத்துச்சுன்னா நட்டம் தான்
ஆ ஆ இல்ல கைத்தீவனம் போட்டு வளர்த்தா நமக்கு லாபம் கிடைக்குமா?
கிடைக்கும். அதான் சொல்றேன், நாம வந்து குட்டி சாகாமல் இருக்கணும். நோய் வந்து செத்துச்சுன்னா நட்டம் தான்.
ஆ நட்டம்தான்.
சரி, அந்த வருஷம் போன லாபம் மட்டும் விட்டுறது. ஆமாம்.
எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
இது நான் வந்து சின்ன பிள்ளை ஒரு ஒரு முப்பது நாற்பது வருஷமா வளர்த்துருக்கேன்.
ஏ அப்பா,
அப்படியே சின்ன பிள்ளையிலேருந்து இதே நம்மளுக்கு தொழில்.
அருமையான பொட்டுக்குட்டி வளர்ப்பு குட்டிகளா பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு நாலு மாசம் குட்டி இருக்கும் தானே?
ஆ இருக்கும் அண்ணாச்சி.
ஆ எத்தனை குட்டிகள் மொத்தம் கிடக்கு?
இதில் ஏழு
ஏழு தான் வாங்கணும்னு வந்தீங்களா எப்படி?
இல்லை, நாங்கள் நிறைய வாங்கணும் வந்தோம். இங்கே சரி, குட்டி பிடிக்கல, அதனால விட்டுட்டோம்.
ஆ ஏழு தான் கிடைச்சது.
ஆமாம்,
சரி, ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஜோடி பதினேழு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ எப்படி என்ன கணக்கு பண்ணி வளர்க்க போறீங்க இதை? மேய்ச்சல்ல போட போறீங்களா, கைத்தீவனம் போட போறீங்களா?
இல்லை, கைத்தீவனம் தான், வீடு வீட்டு வளர்ப்பு தான்,
ஆ கைத்தி வீட்டு வளர்ப்புன்னா எப்படி பக்ரீத்துக்கா? நிறைய பேர் அப்படிதான்.
பக்கத்துக்கு இல்லை.
ஆ
நாங்கள் எப்பவும் வளர்ப்பு ஆறு மாதம் வளர்ப்போம், திருப்பி ஏழு வித்துருவோம். இது வந்து கால் விழுந்த குட்டி, சீக்கிரம் உண்டாகும் டக்குன்னு.
ம் ம்
கட்டைக்கால் குட்டி கிடையாது, அதனால சீக்கிரம் பெருசாகும்.
ஓ சீக்கிரம் பெருசாகும்ண்ணே. கட்டக்கால் குட்டின்னா அது எப்படி?
அது இன்னும் எவ்வளோ திரும்ப முண்டு முண்டு வளராது.
ஓ ஓ இது நல்லா வளரும்ண்ணே.
ஆமாம், இது வளரும் அவ்வளோதான்.
சரி, இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு? குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு? வியாபாரம் எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
வரத்து ஆட்கள் ஜாஸ்தியாக இருக்கு, வியாபாரம் கம்மியாக வந்திருக்கு.
வாங்குறதுக்கு ஆட்கள் எப்படி வந்திருக்காங்க? வியாபாரி கம்மியா வந்திருக்காங்களா?
வியாபாரம் கம்மியாக, ஆடு கம்மியாக வந்திருக்கு.
ஆடு கம்மியா வந்திருக்கு. ஆ
ஆளு நிறையா, ஆட்டை விட ஆளு நிறையா இருக்கு.
நிறைய இருக்கு. விலைகள்லாம் எப்படி இருக்கு?
விலையில தீயா.
சந்தைக்கு ரெகுலரா வர்ற வியாபாரிகள் இன்னைக்கு சந்தையோட நிலவரம் என்ன?
ஆமாண்ணே.
எத்தனை மணிக்கு சந்தை தொடங்குச்சு?
அண்ணே பத்து மணிக்கு தொடங்குதே.
காலையில பத்து மணிக்கு, வெள்ளிக்கிழமை காலைல பத்து மணிக்கே தொடங்கிட்டு.
பத்து. ஆமாண்ணே.
சரி, வியாபாரம்லாம் எப்படி இருக்கு? எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
அண்ணே அண்ணே நான் கொண்டு வந்து எண்பது இருந்தேனே.
எண்பது.
ஆமாண்ணே.
சரி,
அறுபது வித்துருக்குண்ணே.
அறுபது. அப்ப நீங்க தான் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல் வியாபாரின்னு நினைக்கிறேன்.
அண்ணே விலை இன்னைக்கு ஆட்டு பூரா பூரா வித்துறாங்க, நெருக்கி வித்துருச்சு.
ஆ நெருக்கி வித்துட்டு.
காலைல விற்காது, சாயந்தரமே நெருக்கி வித்துருது.
இப்ப இந்த ஆட்டுகளை சொல்லுங்களேன், என்ன விலையில கிடக்கு?
அண்ணே ஆறு குட்டி ஒன்று பதிமூணு ரூபா வரும்ண்ணே.
ஒரு எல்லாமே கடா குட்டிகள் தான்.
பூரா கடா குட்டி தானே, பதிமூணு ரூபா வரும்ண்ணே.
ஒரு குட்டி பதிமூணாயிரம் ரூபா நீங்க சொல்ற விலை.
நான் சொல்றேன் பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா கொடுத்துருவோம்ண்ணே.
கொடுத்துடலாம்.
பன்னெண்டு ரூபா கொடுத்துருவோம்.
பன்னெண்டு ரூபா கொடுத்துடலாம்னா என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு?
பதினோரு
பதினொன்னு பதினொன்னு ஐநூறு வரைக்கும் வந்துட்டு ஒரு ஐநூறு ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே. ஆமா ஆமாண்ணே.
தம்பி இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
அண்ணே நம்ம ஒரு நாற்பது குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
நாற்பது. இங்க ரொம்ப குறைவா கிடக்க, எல்லாம் போட்டாச்சா?
ஆ,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? அதெல்லாம் ரெண்டு மாசம் குட்டியா?
இது ஊரா ஒரு ரெண்டு மாசத்து குட்டியா இருக்குண்ணே.
கொஞ்சம் பெருசா இருந்த மாதிரி இருக்கு.
ஆமா ஆமாண்ணே.
என்ன விலை சொல்றீங்க?
ஏன்னா இது ஜோடி பதிமூணு ரூபா தரோம்ண்ணே. ஆமாண்ணே.
என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
ஏன்னா எல்லாம் பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க, நாங்கள் பத்து ஐநூறு பதினோரு ரூபாய் கொடுக்கலாம்.
சரி, நீ பதினொன்னுன்னா கையில கொடுத்துடலாம். இந்த குட்டிகள்லாம் ஒரு எத்தனை மாசம் நம்ம வளர்த்தா நமக்கு ஒரு லாபம் இருக்கும்?
ஏன்னா இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாங்கன்னா, ஒரு குட்டி ஒன்று அஞ்சு ரூபாய்க்கு எடுத்தாங்கன்னா, ஒரு மூணு மாசம் வளர்த்தாங்கன்னா குட்டி ஏழு ரூபா ஏழாயிரம் ரூபாய்க்கு அப்படி விற்கலாம்.
ஆ ம் ம்
குட்டிக்கு ரெண்டு ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்குண்ணே.
கிடைக்கும். குட்டிகள் வாங்க வந்தியா விற்க வந்தியா?
வாங்கி விற்க வந்தோம்.
வாங்கி விற்க வந்தியா? எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்க? எத்தனை குட்டிகள் வித்திருக்க?
ஒன்று வாங்கியிருக்கோம், ஒன்று விற்றுருக்கோம்.
ஒன்னு வாங்கி ஒன்னு வித்தாச்சு. எப்படி நல்லா இருக்கா? எப்போ வந்த?
நாங்கள் ஒரு ரெண்டு மணிக்கு.
இன்னைக்கு ஸ்கூல் முடிச்சு வந்தியா இல்ல இன்னைக்கு லீவு வந்தாச்சு?
இல்லை, லீவு.
எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாலு ரூபா
பதினாலாயிரம். இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. ஆட்டு கடைக்கு ஏற்கனவே எவ்வளவு ஆடுகள் கிடக்கு உங்ககிட்ட?
அது கிடக்கு வேற ஆள் நிறைய கடை.
ரைட். இதெல்லாம் பல்லு எப்படின்னா இருக்கு? பல்லு ரெண்டே பல்லு.
ரெண்டு ரெண்டு ரெண்டே பல்லு.
ரெண்டு பல்லுன்னா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நம்ம வச்சு வளர்த்துக்கலாம்?
இன்னும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம், போட்டுக்கலாம்.
நாலு வருஷம் ஆட்டுக்கு போட்டுக்கலாம். குட்டிகள்லாம் இதுல உளுந்தா நல்லா உழுமா?
நல்லா இருக்கு.
நல்லா தரமா உழுவானா? பத்தாயிரம் கன்னியாடு பத்தாயிரம். நல்லா இருக்கு. எந்த ஊர் போகுது? முத்தலாவரம் தான். சரி, ரைட் ரைட்.
கமுதிலேருந்து வரோம்ண்ணே.
கமுதி.
மூணு ஊட்டி வாங்கணும்னு வந்தோம்ண்ணே.
சரி, எத்தனை வாங்கியிருக்கு?
மூணுமே வாங்கியாச்சுங்கண்ணே.
மூணு வாங்கியாச்சு. எல்லாமே இந்த தரம் தானா?
எல்லாமே இதே தரம் தானே.
இந்த வாங்கினதை பத்தி சொல்லுங்க.
அண்ணா இன்னைக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுசு தானே.
ம்
வித்தவங்களுக்கு நல்ல லாபம், வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் கடிசு நேர விலை.
இந்த ஆட்டுக்குட்டிகளை தேர்ந்தெடுத்து வாங்கி வளர்க்கறதுக்கான ரீசன் என்ன?
சண்டைக்குண்ணே நல்லா சண்டை செய்யும்ண்ணே. குட்டி நல்ல கலராக அழகா இருக்கும்ண்ணே. இது ஒரு ஒன்றரை வருஷம் வளர்ப்போம்ண்ணே.
இதுக்கெல்லாம் தனிப்பட்ட தீவனம் நிறைய போடணும்னு சொல்லுவாங்களே, என்னென்ன தீவனம் எல்லாம்?
ஆமாண்ணே. அந்த மாதிரிலாம் இல்லைண்ணே. தீவனம்லாம் வந்து நம்ம எப்பயும் வைக்கிறதா. ஜோடி பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கண்ணே.
பதிமூணு. அவங்க சொன்னது
அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா பதினாறு சொன்னாங்கண்ணே ஜோடி.
பதினாலு சொல்லி ஆயிரம் ரூபா தான் குறை.
பதினாறு சொல்லி மூணு ரூபா குறைச்சிருக்கண்ணே.
ஆ மூவாயிரம் ரூபா. பதினாறு சொன்னாங்க,
பதினாறு சொன்னாங்க, பதிமூணு எடுத்துருக்கண்ணே.
பதிமூணுக்கு எடுத்திருக்கீங்க. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது ஜோடி? நாலு குட்டியுமே சேர்த்து பனிரெண்டாயிரம் தான்.
பன்னிரெண்டாயிரம்.
அவ அவங்க எவ்வளவுன்னு சொன்னாங்க?
அவங்க பதினஞ்சாயிரம் சொன்னாங்கண்ணே, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
ஆ பன்னெண்டாயிரம். நல்ல ஓரளவு பரவாயில்லையே. நாலு குட்டி உருப்படி வாங்கியிருக்கீங்களா?
இது விலை க ரொம்ப சீப்புண்ணே.
ரொம்ப சீப்பு தான். என்ன
பிறந்த குட்டி மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிறேன்.
நிறைய பேர் விலை அதிகம் சொல்றாங்க, நீங்க கம்மி வாங்கியிருக்கீங்களா?
இல்லைண்ணே, இன்னைக்கு வியாபாரம் இல்லை. நாலு குட்டி பன்னெண்டாயிரம் பார்த்துக்கோங்க.
இன்னைக்கு வியாபாரம் இல்லை. நாலு குட்டியும் சேர்த்து பனிரெண்டாயிரம் தாங்க.
ஆமா.
காரியாப்பட்டி வியாபாரி. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு மூணு ஒன்று இருக்கு அண்ணாச்சி.
மூணு கொண்டு வந்தா மூணு அப்படியே நிக்க.
ஆமா,
என்ன என்னாச்சு? எவ்வளவு விலை சொன்னீங்க? எப்படி கேக்குறாங்க?
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லியாச்சு அண்ணாச்சி.
மூணும் சேர்த்து எழுபத்தஞ்சாயிரம். ஒரு குட்டி இருபத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆ ஆமா அண்ணாச்சி,
ஏன் என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு?
அறுபது ரூபா வந்திருக்கு அண்ணாச்சி.
அறுபதாயிரம். ஒரு குட்டி இருபதாயிரத்துக்கு கேக்குறாங்க.
ஆ ஆமா,
ஏன் விடாம வச்சிருக்கீங்க? ஓரளவு நெருக்கி வந்துட்டேன்.
இன்னும் கட்டலை க கட்டுப்படி ஆகலை. அஞ்சு ரூபா சேர்த்து வச்சு அடிச்சிருவோம்.
இன்னும் எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்? எழுபத்தஞ்சு சொல்றீங்க, இன்னும் ஒரு ஐயாயிரம் வேணும்.
அறுபத்தஞ்சுனா கொடுத்துடலாம், அறுபத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
அறுபத்தஞ்சுக்கு வாங்கினா இட மதிப்பு என்ன இருக்கும்? ஒரு குட்டி
இடம் வந்து இருபத்தி ஏழு கிலோ வரும் அண்ணாச்சி.
ஒரு குட்டி வந்து இருபத்தி ஏழு கிலோ கறி மட்டும் இருக்கும்.
கறி மட்டும்.
கை வளர்ப்பு தானா?
ஆமாம், கை வளர்ப்பு தான்.
எப்படிண்ணா இருக்கு இன்னைக்கு சந்தைகள் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை என்ன இப்போ தான் இந்த இதாக இருக்குது, விறுவிறுப்பாக தான் இருக்குது, இனிமேல் தான் தெரியும்.
ஏ, இப்பதான் வந்திருக்கீங்க.
ஆமாம்.